அரசே பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, மாணவர்களுக்கு பாதுகாப்பு கொடு, பள்ளிக்கூடத்தில் பாதுகாப்பு கொடு. கல்வித்துறையே கல்வித்துறையே வேடிக்கை பார்க்காத, வேடிக்கை பார்க்காத, நீதி கொடு. மாணவன் இறப்புக்கு நீதி கொடு, ஓட்டுநரின் மகனுக்கு நீதி கொடு, நீதி கொடு. தமிழக அரசே, காவல்துறையே பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. பள்ளிக்கூடத்தில் பாதுகாப்பு கொடு, மாணவர்களுக்கு பாதுகாப்பு கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு நீதி கொடு, நீதி கொடு. ஆகாஷ் மரணத்துக்கு நீதி கொடு. தமிழக அரசு, காவல்துறையே, கல்வித்துறையே, கல்வித்துறையே வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காத. மாணவன் மரணத்தை வேடிக்கை பார்க்காத. பள்ளிக்கூடம் அனுப்பினோம், பாடையில் அனுப்பிவிட்டீர்களே. கல்வி கற்க அனுப்பினோம், கல்லறைக்கு அனுப்பிவிட்டீர்களே. வேண்டும், வேண்டும், ஆகாஷ் மரணத்துக்கு நீதி வேண்டும். பள்ளிக்கூடத்தில் மரணம் வேண்டாம், பள்ளிக்கூடத்தில் கொலை செய்யப்பட்ட ஆகாஷ் மரணத்துக்கு நீதி வேண்டும். தமிழக அரசு, காவல்துறையே கைது செய், கைது செய், ஆசிரியரை கைது செய். வேடிக்கை பார்த்த ஆசிரியரை தூக்கிலிடு, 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 தூக்கிலிடு. வேடிக்கை பார்த்த ஆசிரியரை கொலை செய்வதை வேடிக்கை பார்த்த அரசு பள்ளி ஆசிரியரை தூக்கிலிடு, தூக்கிலிடு.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். ஓட்டுநரின் மகன் மரணத்திற்கு நீதி வேண்டும். கற்றுக்கொடு, கற்றுக்கொடு. பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக்கொடு. அழிக்காதே, அழிக்காதே, மாணவர்கள் கனவுகளை அழிக்காதே. நீதி வேண்டும், நீதி வேண்டும். ஏழை எளிய மாணவர்களுக்கு நீதி வேண்டும். தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. அரசு பள்ளிகளுக்கும் மாணவர்கள் மரணத்தை தடுத்து நிறுத்த. தமிழக அரசே, தமிழக அரசே, பாருங்கள், பாருங்கள், அரசு பள்ளியின் நிலைமையை பாருங்கள். ஆசிரியர்களே, ஆசிரியர்களே, வீணாக்காதே, வீணாக்காதே, மாணவர்கள் கனவுகளை வீணாக்காதே. தமிழக அரசு.
தமிழக அரசு உங்களை நம்பியதால் பறிபோனது ஆகாஷ் மாணவனின் உயிரை. ஆசிரியர்களே, ஆசிரியர்களே, நீங்கள் வாங்கும் சம்பளத்திற்கு மனசாட்சியுடன் பணி செய்யுங்கள். ஒரு சில அலட்சியமே இன்று உயிர் காக்க தவறிவிட்டீர்கள். எடுக்காதே, எடுக்காதே, மாணவர்கள் உயிரை எடுக்காதே. நீதி வேண்டும், நீதி வேண்டும், ஆகாஷ் மரணத்துக்கு நீதி வேண்டும். ஆசிரியரே, ஆசிரியரே, உங்கள் நம்பி மாணவர்களை அனுப்புகின்றோம், அனுப்புகின்றோம். அனுப்பிய மாணவர் நிலைமை இதுதானா, இதுதானா? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மெத்தன போக்கு ஆசிரியர்களை கண்டிக்கின்றோம். பாதுகாப்போடு, பாதுகாப்போடு, படிக்க வந்த மாணவர்களுக்கு பாதுகாப்போடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கவனக்குறைவாக செயல்பட்ட பள்ளி நிர்வாகத்தை கவனிக்கின்றோம். நல்வழிப்படுத்து, நல்வழிப்படுத்து, பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் நல்வழிப்படுத்த. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கவனக்குறைவாக செயல்பட்ட ஆசிரியர்களை கண்டிக்கின்றோம். பார்க்காதே, பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே, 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 மாணவர் சண்டையை வேடிக்கை பார்க்காதே. போராட்டம் இது போராட்டம். மாணவர் மீது அக்கறை இல்லாத தலைமை தமிழக கல்வித்துறையை கண்டித்து போராட்டம். பாடம் படிக்க அனுப்பணுமா? பாடைக்கு போக அனுப்பினோமா? ஐயையோ செத்துட்டான், அரசு பள்ளி மாணவன் செத்துட்டான். ஐயையோ கொன்னுட்டாங்க, பள்ளி கல்வித்துறை கொன்னுட்டாங்க. ஐயையோ செத்துட்டான், ஓட்டுநர் மகன் செத்துட்டான். ஐயையோ செத்துட்டான், பள்ளி வளாகத்துக்குள்ள செத்துட்டான். பார்க்கல, பார்க்கல, ஆசிரியரும் பார்க்கல, கேட்கல, கேட்கல, மாவட்ட ஆட்சியரும் கேட்கல. கதை சொல்லுது, கதை சொல்லுது, கல்வித்துறை கதை சொல்லுது. வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது, தமிழக அரசு வேடிக்கை பார்க்குது. போராட்டம் இது போராட்டம். ஆகாஷ் மரணத்துக்கு நீதி கேட்ட போராட்டம்.
தமிழக அரசு காவல்துறையே நீதி கொடு, நீதி கொடு. ஆகாஷ் மரணத்துக்கு நீதி கொடு. லட்சக்கணக்கில் சம்பளம், லட்சக்கணக்கில் சம்பளம், வாத்தியாருக்கு சம்பளம். வேடிக்கை பார்த்தா வேடிக்கை பார்த்தா வாத்தியாரு வேடிக்கை பார்த்தா மாணவர் சண்டைய வேடிக்கை பார்த்தா வேடிக்கை பார்த்தா அரசாங்க பள்ளியில அரை மணி நேரம் வேடிக்கை பார்த்தாரு பார்த்தாரு வாத்தியாரு பார்த்தாரு. ஐயோ போய் ஐயோ போயிடுச்சு ஆகாஷ் போயிடுச்சு. திருப்பி தருவியா, திருப்பி தருவியா தமிழக அரசே கல்வித்துறையே திருப்பி தருவியா, திருப்பி தருவியா. டிரைவர் மகன் ஆகாச செத்துட்டான், செத்துட்டான், ஐயோ செத்துட்டான். வாத்தியார் வேடிக்கை.